வணக்கம் நண்பர்களே, welcome to Kerala lottery guessing. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான நம்பர் கொண்டு வந்திருக்கோம். ஏன்னா நேற்று நம்ம கொடுத்ததே வந்து நமக்கு நாலாம் நம்பரும் கொஞ்சம் பெஸ்ட்டான நம்பராக கிடச்சிது. ஏன்னா நாலாம் நம்பருக்கான ஆக்சுவலான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கும் அப்படிங்கிறது நம்ம எதிர்பார்த்தோம். காரணம் என்னென்னா நாலாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஏழுக்கு நாலு நாலலாம், அதே மாதிரி மூணுக்கு நாலுங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக கொடுத்தோம். நேற்று பார்க்காதவங்க பாருங்கள். ஏன்னா எனக்கு மூணாம் நம்பருக்கு தான் நாலு நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது போக நாலாம் நம்பரே ரொம்ப ஸ்ட்ராங்காக தான் நாளைக்கு வரும் அப்படின்னு எதிர்பார்த்தோம். அதே மாதிரி நமக்கு மேட்ச் ஆகிறது ஒரு நல்ல வின்னிங் தான். நமக்கு எதிர்பார்த்த ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் வரக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு எதிர்பார்த்தோம். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி நமக்கு பெண்டிங் நம்பர் ஏதாவது மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத பார்ப்போம். ஏன்னா நமக்கு நேற்று கொடுக்கப்பட்ட நம்பரில் வந்து நாலாம் நம்பர் வந்து நமக்கு சி போர்டில் ரொம்ப நாள் பெண்டிங்கில் நின்றுச்சு. கிட்டத்தட்ட வந்து நமக்கு சி போர்டில் வந்து ஒரு பதிமூணு நாள் பதினாலு நாள் பெண்டிங் இருந்துச்சு. அந்த நம்பர் தான் நமக்கு நாலுக்கு அஞ்சு அப்படிங்கிற நம்பர் வந்துருந்து எதிர்பார்த்த நம்பர் தான். அதே மாதிரி நமக்கு இன்றைய நாளை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக வருது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் உங்களுக்கு கணக்கில் வருதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். எனக்கும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆக எடுத்துங்க. ஏன்னா நமக்கு இன்றைக்கி உங்களுக்கு எஸ்எம்முடைய ட்ரா முப்பத்தி ஏழாவது ட்ரா போயிட்டுருக்கு. இந்த முப்பத்தி ஏழாவது ட்ராவில் இன்றைக்கி நமக்கு என்ன மாதிரி நம்பர்கள் வரலாம் அப்படிங்கிற நம்பரும் ஒரு சில நம்பரும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவே கிடச்சிருக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள். இதில் வந்து நமக்கு என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா நமக்கு A board B board C board பொறுத்த வரைக்கும் பெண்டிங் நம்பர் என்ன இருக்குது அப்படிங்கிறது பார்ப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுதான்னு பார்ப்போம். நேற்று பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது மேட்ச் ஆகுதா? ஆமாம், மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிறது பேட்டர்ன் மெத்தட். மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிறது பேட்டர்ன் மெத்தடில் இருந்துச்சு. ஒன்று மூணு ஒன்பது, அதே மாதிரி மூணு மூணு ஒன்பது அப்படிங்கிறது நமக்கு பேட்டர்ன் மெத்தட் தான் கிடச்சிது. அதே பேஸாக தான் நமக்கு கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இன்றைக்கி நமக்கு வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஒன்றாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்றாம் நம்பர் ஏ போர்டில் ஏழு, பி போர்டில் மூணு, சி போர்டில் வந்து நமக்கு இருபத்தி ரெண்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. அடுத்து ரெண்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ரெண்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து பன்னெண்டு, பி போர்டில் வந்து ஆறு, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்பது. ஏன்னா இன்னையோட சேர்த்து சொல்லணும். அடுத்து வந்து மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நாலு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு ஒன்று, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு பதினெட்டு நாளாக பெண்டிங்கில் இருக்குது. சரிங்களா? அடுத்து நமக்கு நாலு நம்பரை பொறுத்த வரைக்கும் நாலு நம்பர் ஏ போர்டில் ரெண்டு, பி போர்டில் மூணு, மூணு இன்னையோட நாலு, சி போர்டில் வந்து பதினஞ்சு. சரியா? அதுக்கு அடுத்தபடி நமக்கு அஞ்சாம் நம்பர் எடுத்தீங்கன்னா அஞ்சாம் நம்பர் ஏ போர்டில் வந்து அஞ்சு, பி போர்டில் வந்து பார்த்திங்கன்னா பதினா பதினஞ்சு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு ஒன்று. அடுத்து நமக்கு ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஆறாம் நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு பத்து, பி போர்டில் ஏழு, சி போர்டில் இருபத்தி ரெண்டு. ரெண்டு போர்டுமே ஆறாம் நம்பர் பெண்டிங்காக இருக்குது, பார்க்கலாம். அடுத்து நமக்கு ஜீரோ ஏழாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஏழு நம்பர் ஏ போர்டில் வந்து நமக்கு ஒன்று, பி போர்டில் வந்து பதினெட்டு, சி போர்டில் வந்து நமக்கு ஒரு மூணு. சரியா? ஏழாம் நம்பர். அடுத்து நமக்கு எட்டாம் நம்பர் எடுத்தீங்கன்னா எட்டாம் நம்பர் ஏ போர்டில் வந்து மூணு, பி போர்டில் வந்து ஒரு பதிமூணு, சி போர்டில் வந்து நாற்பத்தி மூணு. அப்போ அதிகமான பெண்டிங் நம்பர் இருக்குது, பார்க்கலாம். அடுத்து நமக்கு எட்டாம் ஒன்பதாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் ஒன்பதாம் நம்பர் ஏ போர்டில் பதினாலு, பி போர்டில் நமக்கு இன்றைக்கி வந்து இருந்துச்சு ஜீரோ, சி போர்டில் வந்து நமக்கு ஒன்று. அதே மாதிரி மூணாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் மூணாம் நம்பர் ஏ போர்டில் வந்து முப்பத்தி ஒன்று, பி போர்டில் வந்து இருபத்தி ரெண்டு, இருபத்தி இது ரெண்டையும் சேர்த்திங்கன்னா இன்றைக்கி முப்பத்தி ரெண்டு இருபத்தி மூணு அஞ்சு. சரியா? இதில் நாலாம் நம்பர் வந்து நமக்கு ரெண்டு போர்டுமே மேட்ச் ஆகி வந்துருந்துச்சு இன்றைக்கி. இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஏ போர்டில் வந்து நமக்கு நாலு நம்பர் ஒன்று ஒரு நாளாக பெண்டிங் இருந்துச்சு, அது வந்துருச்சு. அதே மாதிரி சி போர்டில் இருந்தால் நமக்கு நாலு நம்பர் வந்துருச்சு. சரியா? இது நம்ம ஆரம்பத்திலே சொன்னோம். அதே மாதிரி இன்றைக்கும் ஒரு சில நம்பர்கள் நமக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. என்ன நம்பர் அப்படிங்கிறத பார்ப்போம். அதுக்கு முன்னாடி பேட்டர்ன் மெத்தட் ஏதாவது உங்களுக்கு மேட்ச் ஆகுதாங்கிறதே பாருங்கள். எனக்கும் பேட்டர்ன் மெத்தடை பொறுத்த வரைக்கும் ஒரு சில நம்பர்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காக கிடச்சிது. அது என்ன நம்பருங்கிறதே பார்ப்போம். ஃபஸ்ட்டு வந்து நமக்கு இன்றைக்கி அஞ்சாம் நம்பர் கொடுத்துருக்காங்க. அஞ்சு நாலுன்னு கொடுத்துருக்காங்க இல்லையா? நாலு நம்பர் பி போர்டில் சி போர்டில் கொடுத்துருக்காங்க. அப்போ வந்து நமக்கு மறுபடியும் என்ன வருது அப்படின்னா ஒன்பது அஞ்சு நாலு ஒன்பது அப்படி தான் திரும்ப வருது. திரும்ப ஒன்பதாம் நம்பர் வந்து சி போர்டில் மேட்ச் ஆகலாம்னு காமிக்குது. யாருக்காச்சும் ஒன்பதாம் நம்பர் வருதான்னு பாருங்கள். இது முழுக்க முழுக்க பேட்டர்னில் காமிக்கக்கூடிய நம்பர் தான், நான் கொடுக்கல. இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா பேட்டர்னில் அப்படி தான் இருக்குது. அது மாதிரி ஏதாவது வருதான்னு பாருங்கள். அது போக ப்ளஸ் வந்து நமக்கு நாலாம் அஞ்சாம் நம்பர் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் பெஸ்ட்டாக தெரிஞ்சுது. ஏன்னா வந்து நாலுக்கு அஞ்சுன்னு மேட்ச் ஆகுது. திரும்ப நாலு அஞ்சு நாலு திரும்ப வர வாய்ப்பு இருக்குது. ஏன்னா ஏற்கனவே வந்து ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் நமக்கு திரும்ப வந்து வரக்கான வாய்ப்பு இருக்கிற மாதிரி நம்ம காமிச்சது. அதனால தான் திரும்ப ஒன்பதாம் நம்பருக்கான வாய்ப்பு வச்சிருக்க வரலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறோம். இருக்கான்னு பாருங்கள். சரியா? சி போர்டில் தான் மேட்ச் ஆகிற மாதிரி காமிக்குது, இருக்கான்னு பாருங்கள். அடுத்து பி போர்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா அதாவது மூணு ஒன்பது ஜீரோன்னு கேஸ் மேட்ச் ஆகுது. எதுவும் பேட்டர்னில் இருக்குது, நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஜீரோ வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக பி போர்டில் மேட்ச் ஆகுற மாதிரி காமிக்குது. யாருக்காச்சும் வருதான்னு பாருங்கள். அதே மாதிரி மூணு ஒன்பது ஒன்று இங்கே இருக்கா, அதே மாதிரி இங்கே இருக்கிற மாதிரி அப்படியே நமக்கு மேட்ச் ஆகும். இது ஏற்கனவே இருக்குது, இதில் தான் வருதுன்னு இல்லை. இது ஏற்கனவே இன்னும் பெரிய சார்ட்டில் நமக்கு பார்த்துட்டு இருக்குது. இதே மெத்தடோட திரும்ப ஃபாலோ பண்ணுறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அதனால் நம்ம ஒன்றாம் நம்பரையும் சேர்த்து கொடுக்குறோம். அதாவது நம்ம ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு நம்பரு, ஒன்று ஒன்பது அஞ்சுங்கிற ரெண்டு நம்பர் கொடுக்குறோம் ஏ போர்டில். அதே மாதிரி பி போர்டில் ஜீரோ அல்லது ஒன்று அப்படிங்கிற நம்பர் கொடுக்குறோம். இது நமக்கு பேட்டர்னில் மேட்சை மேட்ச் ஆகக்கூடிய நம்பர். அடுத்து ஏ போர்டு, ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் நம்ம என்ன எதிர்பார்த்தோம்னா இதில் எனக்கு அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஃபஸ்ட்டு அடிக்க போகிற நம்பர் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா ஏழு ரெண்டு ஏழு நாலு ரெண்டு. சரியா? அப்போ ரெண்டாம் நம்பருக்கான வாய்ப்பு அதிகமாக இருக்குது. அதே மாதிரி ஏழு நாலு ஆறு, அப்போ நாலாம் ஆறாம் நம்பருக்கான வாய்ப்பும் இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. அப்போ ரெண்டு ரெண்டு நம்பர் நீங்கள் கணக்கு வச்சு பார்த்தீங்கன்னா ஏ போர்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ஆறு, பி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஜீரோ ஒன்று, சி போர்டை பொறுத்த வரைக்கும் நமக்கு ஒன்பது ப்ளஸ் அஞ்சு. சரியா? இதுக்குள்ளே தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகுது. இது பேட்டர்ன் மெத்தடில் முழுக்க முழுக்க பேட்டர்ன் பேஸாக வச்சு மட்டும்தான் கொடுத்துருக்கோம், வேறு எந்த நம்பரும் கிடையாது. சரியா? பேட்டர்ன் பேஸாக இது வரலாம் அப்படிங்கிற கணக்கில் கொடுக்குறோம். அதுக்கு அடுத்தபடியாக நமக்கு வரக்கூடிய நம்பரில் ரொம்ப ஸ்ட்ராங்காக பெண்டிங் நம்பர் இல்லாமல் நம்முடைய ஆல் போர்டு நம்பர் நாலு நம்பர் கொடுக்குறோம். நாலு நம்பரில் ரெண்டு நம்பர் கன்ஃபார்ம் வந்துடும், நீங்கள் மிஸ் பண்ணாதீங்க. சரி, அப்போ நமக்கு இதில் என்ன வரலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு நமக்கு இன்றைக்கி அடிக்கப்பட்ட ரிசல்ட் என்ன, நாலாம் நம்பர் நாலு ஒன்பது நாலு. ஓகேவா? இந்த நாலு ஒன்பது நாலுக்கு நமக்கு என்ன கிடச்சிருக்கு அப்படிங்கிறதே பார்ப்போம். ஃபஸ்ட்டு நமக்கு எனக்கு இதில் ரொம்ப நெருக்கமாக வரக்கூடிய நம்பர் ரெண்டாம் நம்பர். ஏன் ரெண்டாம் நம்பர்னால் நாலுக்கு ரெண்டு ரொம்ப ஸ்ட்ராங்காக வருமா? கண்டிப்பாக வரும் இல்லைங்களா?
நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பருங்கிறது நமக்கு கண்டிப்பாக வரும். அதே மாதிரி ஒன்பதாம் நம்பருக்கு ரொம்ப ஸ்ட்ராங்காக ரெண்டாம் நம்பர் வரும். நாலாம் நம்பர் இப்படி பார்க்கும்போது நமக்கு ரெண்டாம் நம்பர் வந்து நமக்கு அதிகமாக மேட்ச் ஆகணும். பெண்டிங் நம்பரை பெண்டிங் நம்பரை தாண்டி இதில் நம்ம என்ன சொல்கிறோன்னா, பெண்டிங் நம்பர் வருது வரல அடுத்த பிரச்சனைனா, இந்த நாலாம் நம்பருக்கு ஒரு நம்பர் வந்தால் நாலு ஒன்பதுங்கிற நம்பர் வந்தால் அதிகமாக மேட்ச் ஆகக்கூடிய நம்பர் அப்படின்னு ஒரு சில நம்பர் இருக்குது. அதை நம்ம மிஸ் பண்ணவே முடியாது. அப்போ அது தவிர்க்க முடியாத ஒரு சில நம்பர்கள் இருக்குது. அது மாதிரி வந்து நமக்கு நாலாம் நம்பருக்கு ரெண்டாம் நம்பர் ரொம்ப ஸ்ட்ராங்கான நம்பர், அதில் மாற்றம் இல்லை. அது மாதிரி ஏதாவது உங்களுக்கு ரெண்டாம் நம்பர் எதுவும் கிடைக்கிது அப்படின்னா நீங்கள் அதுக்கு தகுந்த மாதிரி வைக்கிறதும் நிறைய வாய்ப்புகள் சந்தர்ப்பங்கள் கிடைக்கிது. இருக்குதா அப்படிங்கிறதையும் பாருங்கள். ரெண்டாம் நம்பர் கொஞ்சம் பேசிக்காகவும் ரொம்ப ஸ்ட்ராங்காகவும் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா கூட நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் வருது. உங்கள் கணக்கில் மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறதையும் மெயினாக பாருங்கள். சரியா? எனக்கும் அது மாதிரி நம்பர்கள் தான் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக மேட்ச் ஆகிறதுக்கும் அதிகமான வாய்ப்புகள் இருக்கிற மாதிரி காமிக்குது. சரியா? அதுக்கு அடுத்தபடியே நமக்கு இன்னும் ஒரு சில நம்பரை பொறுத்த வரைக்கும் அதிகமாக மேட்ச் ஆகலாம் நம்ம எதிர்பார்க்கக்கூடிய நம்பர் வந்து ஆறாம் நம்பர். ஆறாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் என்ன கணக்குன்னா ஒன்றும் இல்லைங்க. நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும், ஒன்பதுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காக வரும். இந்த நாலாம் நம்பருக்கு ஆறாம் நம்பருங்கிறதும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக இந்த ட்ராவில் நமக்கு மேட்ச் ஆகிறதுக்கு அதிகமான வாய்ப்புள்ள நம்பராக தெரியுது. யாருக்காச்சும் நாலாம் நம்பர் நாலுக்கு ஆறு அப்படிங்கிறது மேட்ச் ஆகுதான்னு பாருங்கன்னா மேக்ஸிமம் நாலாம் நம்பர் வந்து ஆறாம். ஏன்னா உங்களுக்கு நம்ம வந்து ரெட்டப்பட நம்பருக்கு ரெட்டப்பட நம்பர் தான் மேட்ச் ஆகும். அது வந்து உங்களுக்கு நாலுக்கு ஆறுங்கிறது ரொம்ப ஸ்ட்ராங்காகும். அதே மாதிரி நாலுக்கு ரெண்டு, அதே மாதிரி ஒன்பதுக்கு ரெண்டு, ஒன்பதுக்கு ஆறு, இதெல்லாம் நீங்கள் பார்க்கும்போது நமக்கு கட்டாயமாக இது வரணும், வர வேண்டிய நம்பராக தான் தெரியுது. அது மாதிரி ஏதாவது நம்பர்கள் வருது அப்படின்னா நீங்கள் எடுக்கலாங்கிறதுனால தான் நம்ம என்ன சொல்கிறோம், இது மாதிரி நம்பர்களும் ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து விழுறதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கணக்கில் மேட்ச் ஆனால் நீங்கள் எடுத்துக்கலாங்கிறதுனால தான் இந்த நம்பர் கொடுக்குறோம். சரியா? அப்போ நமக்கு ரெண்டு ஆறுங்கிற இந்த ரெண்டு நம்பருக்கான அதிகபட்சமான வாய்ப்புகள் இந்த ட்ராவில் கிடைக்கலாம். யாருக்காச்சும் கணக்கு வருதுன்னா தாராளமாக எடுங்க. அதே மாதிரி தான் நமக்கு இன்னொரு நம்பர் எட்டாம் நம்பருங்க. எட்டாம் நம்பரை பொறுத்த வரைக்கும் அது அதிகமான பெண்டிங் நம்பர். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு கிட்டத்தட்ட நாற்பத்தி ரெண்டு நாற்பத்தி மூணு நாளைக்கு மேலே பெண்டிங்கில் இருக்குது இல்லையா? நாலுக்கு எட்டு நடலாம், அதே மாதிரி ஒன்பதுக்கு எட்டு நடலாம். இந்த நாலாம் நம்பர் கூட எட்டாம் நம்பர் கூட நம்ம ஆடலாம் இல்லையா? அப்போ நம்ம நாலுக்கு எட்டு, நாலுக்கு எட்டு, ஒன்பதுக்கு எட்டுங்கிற இந்த மெத்தடை ஃபாலோ பண்ணி கூட ஆடுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் கிடைக்கிது. அது மாதிரி ஏதாவது நம்பர் வருதுன்னா நீங்கள் எடுத்து ப்ளே பண்ணுறது நிறைய வாய்ப்புகள் கிடைக்கும். அப்போ அதனால தான் நான் என்ன சொல்கிறேன், எட்டாம் நம்பருக்கான சாத்தியக்கூறுகளும் இந்த ட்ராவில் இருக்குது அப்படின்றது எதிர்பார்க்கிறோம். உங்கள் கணக்கில் அது மேட்ச் ஆகும் பட்சத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம். வாய்ப்புகள் அதிகமாக தான் இருக்குது, கம்மியாக இல்லை, அதில் மாற்றம் இல்லை. சரியா? அது போக ப்ளஸ் அஞ்சாம் நம்பர் என்னங்க சம்மந்தமே இல்லாமல் அஞ்சாம் நம்பர் கொடுக்குறீங்கன்னா, ஆமாம், எனக்கு இந்த ட்ராவில் அஞ்சாம் நம்பர் கொஞ்சம் மேட்ச் ஆகிற மாதிரி தான் காமிக்குது. உங்களுக்கு இது இருக்கான்னு பாருங்கள். ஏன்னா நமக்கு நாலுக்கு அஞ்சு நடலாம், ஒன்பதுக்கு அஞ்சு நடலாம், திரும்ப அஞ்சாம் நம்பர் எங்கேயாவது ஒரு இடத்துல வச்சு மேட்ச் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கிற மாதிரி தான் திரும்ப காமிக்குது. பட் உங்கள் கணக்கில் இருந்தால் எடுத்துக்கோங்க. சரிங்களா? நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக என்ன எதிர்பார்க்குறேன்னா ரெண்டாம் நம்பர் எதிர்பார்க்குறேன், ஆறாம் நம்பர் எதிர்பார்க்குறேன், எட்டாம் நம்பர் எதிர்பார்க்குறேன் ரொம்ப ஸ்ட்ராங்காக வரணும்னு. புரிஞ்சுதுங்களா? இதுக்குள்ளே தான் எனக்கு திரும்ப வரக்கான வாய்ப்பு இருக்குது. ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தி எட்டு அப்படிங்கிற நம்பருக்குள்ளேயே வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.